கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் பிசினஸ் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா அதுல பயங்கரமா லாசஸ் வரும். நீங்க ஏற்கனவே தொழில் வந்து பண்ணிட்டு இருந்தா அதையே வந்து தொடருங்க தவிர்த்து புதுசா எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஃபார் சப்போஸ் ஒரு இடத்துல வந்து நீங்க ஒரு 1 lakh வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னும் சேலரி ஹைக்கு எதிர்பார்த்துட்டு இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வேலை விட்டுட்டு வராதேங்க. எதுக்குன்னா 12ஆம் வீட்டுல குரு வரும்போது என்ன பாசிட்டிவ்ஸ் அமைஞ்சு கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா 2.5 நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, புதன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, செவ்வாய் ஒரு ராசியில 45 நாள் இருப்பாங்க, சூரியன் ஒரு ராசியில 30 நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே 14ஆம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த வருடம் மே 1ஆம் தேதியிலிருந்து குரு உங்களோட 11ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ இந்த வருடம் மே 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு குரு உங்களோட 11ஆம் வீட்டை விட்டுட்டு 12ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆக போறாரு. 12ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆக போற குரு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டாரு. எதுக்குன்னா 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு லாசஸ், எக்ஸ்பென்சஸ், மென்டல் எகோனிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், டிசீசஸ், இல்னஸஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இப்போ 12ல குரு வந்து உங்களுக்கு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது ஏதாச்சும் பிசினஸ் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா அதுல பயங்கரமா லாசஸ் வரும். நீங்க ஏற்கனவே தொழில் வந்து பண்ணிட்டு இருந்தா அதையே வந்து தொடருங்க தவிர்த்து புதுசா எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதேங்க. பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பண்றதுக்கு கூட இது நல்ல டைம் பீரியட் கிடையாது. ஆல்ரெடி நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தா, ஃபார் சப்போஸ் ஒரு இடத்துல வந்து நீங்க ஒரு 1 lakh வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னும் சேலரி ஹைக்கு எதிர்பார்த்துட்டு இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வேலை விட்டுட்டு வராதேங்க. எதுக்குன்னா வேலை உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா கிடைச்சிராது. இப்போ ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த வேலை வந்து பண்ணாம இருந்தாலும், ஏற்கனவே வந்துட்டு இருந்த வருமானம் வராம நின்னாலும் அதுவும் ஒரு அளவுக்கு லாஸ் தானே. சோ அதனால தயவு செஞ்சு கடகராசிக்காரங்க வந்து இப்போ வரைக்கும் எந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே கம்பெனியில வேலை பாருங்க, தவிர்த்து நீங்க தயவு செஞ்சு வேலை மாறிடாதீங்க. ஏன்னா வேலை உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கிடைக்காது. இன்கேஸ் கிடைச்சாலும் அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு இடத்துல வந்து 1 லட்சத்துக்கு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ரொம்ப தேடி தேடி அலைஞ்சு வேலை கிடைக்கவே இல்லை, கடைசியா 70,000க்கு உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஜாயின் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து பண்ணிட்டு இருக்கிற வேலையிலேயே இருந்துக்கிறது பெஸ்ட் கடகராசிக்காரங்களுக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கடகராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீடு மென்டல் எகோனிக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். சோ அதனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மனசை பாதிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிப்ரெஷன்ல போறதுக்கு, அது பத்தியே நினைச்சுக்கிட்டு கவலைப்படுறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால வந்து நீங்க கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல ஸ்பிரிச்சுவலா போனா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எதுக்குன்னா 12ஆம் வீட்டுல குரு வரும்போது என்ன பாசிட்டிவ்ஸ் அமைஞ்சு கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவலா போறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட் இதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, யாருதான் சாமி கும்பிடுவாங்க சொல்லுங்க? ஏதாச்சும் கடவுள் நம்பிக்கை வரணும்னா ஏதாச்சும் கெடுதல் நடக்கதானே செய்யணும். சோ இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க விளக்கு ஏத்திட்டு டெய்லி வந்து கொஞ்சம் சாமி கும்பிடுறத ஆரம்பிக்கிறதோ, இல்ல ஏதாவது ஃபுல்லா வெஜிடேரியனா மாறிட்டு ஏதாச்சும் ஒரு மந்திரோபதேசம் எடுத்துக்கிட்டு ஒரு சாமியார்கிட்ட ஒரு மந்திரோபதேசம் எடுத்துக்கிட்டு வாழ்நாள் முழுக்க அந்த மந்திரோபதேசம் வந்து நீங்க படிக்கிறது அது பெஸ்ட். ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ 12ல குரு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு செலவழிக்க வைப்பாரு. சில வாட்டி வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் வராது. ஆனா உங்க வீட்டுல தாத்தா பாட்டி மாதிரி யாராச்சும் வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, வயசானவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? சோ அவங்களுக்காக வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து பணம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே இப்போ 12ஆம் வீட்டிலிருந்து வந்து குரு 5ஆம் பார்வையால 4ஆம் வீட்டை பார்ப்பாரு. இது ஒண்ணு நல்ல பார்வையான்னு சொல்லலாம். எதுக்குன்னா 4ஆம் வீடு மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. மன நிம்மதி இருக்குமான்னா மென்டல் எகோனி ஹவுஸ்ல இருக்காரு, ஏதாச்சும் நடந்து உங்களுக்கு மனது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொன்னேன் இல்லையா? சோ மன நிம்மதி எப்போ அமைஞ்சிரும்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆன்மீகத்துக்குள்ள வரும்போது மன நிம்மதின்றது உங்களுக்கு கட்டாயமா அமைஞ்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல மதர் கூட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். முதல்ல உங்களுக்கு தாய் மாமனோட சப்போர்ட், மதரோட சப்போர்ட் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. நீங்க ஆன்மீகத்துக்கு வராம இருக்கீங்க, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் மேலதான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மன வகையில நிறைய குழப்பங்கள்ன்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 12ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டை பார்ப்பாரு குரு பகவான். 6ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல உங்க மேல பொறாமைப்பட்டு உங்க பின்னால பேசுறவங்க, உங்களை வந்து குத்தி காட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆளுங்கள் இருந்து வந்து நீங்க தப்பிச்சு போயிட்டா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேர் என்னன்னா நாம எவ்வளவு விலகி போனாலும் அவங்க வந்து திரும்பி திரும்பி நம்ம கிட்டயே வந்துட்டு இருப்பாங்க, தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பெஸ்ட் நீங்க வந்து முதல்லயே வந்து கொஞ்சம் ஹாய் சொன்னா ஹாய், பாய் சொன்னா பாய், அந்த அளவுக்கு தான் நீங்க பழக்கம் வச்சுக்கிட்டா பெஸ்ட். இந்த டைம் பீரியட்ல ஒரு சில பேர் வந்து உங்களுக்கு கடன் பாதிப்புன்றது ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டு. அது எப்படின்னா, ஃபார் சப்போஸ் ஒரு நண்பர் இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு உயிர் தோழரா இருப்பாங்க. அவங்க ஏதாச்சும் பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்டா, கொஞ்சம் எனக்கு யாருமே ஷூரிட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீ ஷூரிட்டி சைன் வையன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்த்தா அவங்க ஓடிடுவாங்க, அந்த கடன் வந்து நீங்க அடைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். அதனால தயவு செஞ்சு யாரையும் நம்பி ஷூரிட்டி சைன் போடாதீங்க, இன்சூரன்ஸ் கொடுக்க வேண்டாம். இந்த டைம் பீரியட்ல நீங்க மாட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிரிகள் வந்து உங்க தொல்லை கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ நீங்க ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நாம உண்டு நம்ம வேலை உண்டான மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க. ஆனா சில பேர் வந்து என்னன்னா நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க நம்ம பத்தி மேலதிகாரியிடம் வந்து கொஞ்சம் தப்பு தப்பா சொல்லுவாங்க, நம்மளை வந்து அங்கிருந்து அனுப்புறதுக்காக ரொம்ப முயற்சி செய்வாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது பெஸ்ட். 12ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீடே பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான். 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ், அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ், ஒரு விஷயம் வந்து தி அன்எக்ஸ்பெக்டடா ஒரு விஷயம் உங்களுக்கு மனசு உடைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கலாம். அதனால வந்து நீங்க கொஞ்சம் மன வகையில பாதிக்கப்படலாம். அப்படியே அது இல்லைன்னு வைங்க, அன்எக்ஸ்பெக்டடா எக்ஸ்பென்சஸ் வரும். ஃபார் சப்போஸ் நீங்க வந்து பிசினஸ் நடத்திட்டு இருப்பீங்க, பிசினஸ்ல ஒரு எக்ஸ்பென்சஸ் வந்துருச்சு, அது எதிர்பார்த்த அளவுக்கு காசு வரலன்னா சரி பிசினஸ் அப்படிதானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே சமாளிச்சுக்கிட்டு போகலாம். அப்படியே வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு அன்எக்ஸ்பெக்டடா எக்ஸ்பென்சஸ் வந்துருச்சு, ஃபார் சப்போஸ் தாத்தா பாட்டி மாதிரி வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு, அதனால இருக்கிற பணம் கூட பயங்கரமா செலவாச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அன்எக்ஸ்பெக்டடா வர ஒரு எக்ஸ்பென்ஸ். சோ இந்த டைம் பீரியட்ல பண வகையில ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்கள்ல வந்து யாருக்கு நல்லா இருக்குது பாத்தீங்கன்னா, நல்லா இருக்குதுன்னா சூப்பர்பா இருக்குதுன்னு இல்ல, கொஞ்சம் ஒரு சில தொழில் செய்யறவங்களுக்கு அது ஒரு என்ன சொல்றது கன்செஷன் இருக்கும் அந்த தொல்லையில கூட. அது என்னன்னா நர்சஸ்க்கு, ஹீலிங் ரிலேட்டட் தொழில் பண்றவங்களுக்கு. எதுக்குன்னா 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா சர்வீஸ், 12ன்னா என்ன, அங்க ஒண்ணுமே இருக்காது. கடைசியா எல்லா மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் விட்டுட்டு 12ஆம் வீட்டுக்கு தான் நமக்கு போக போறோம். லாஸ்ட் இருக்கிறது மகார்லோகம். சோ சர்வீஸ் ஓரியன்ட் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு, NGO ஆர்கனைசேஷன்ஸ்ல வேலை பாக்குறவங்களுக்கு நல்ல டைம் பீரியடு. நர்சஸ் ஒரு வியாதி கூட வியாதி அனுபவிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த சேவை பண்றவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே கொஞ்சம் டாக்டர்ஸ்க்கு, பார்மசிஸ்ட்க்கு ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியடு. இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலர்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, ஆயுர்வேத வைத்தியம் கொடுக்கறவங்களுக்கு, இவங்களுக்கு கொஞ்சம் நல்ல டைம் பீரியடு. மன வகையில பாதிக்கப்படுறவங்களுக்கு குணமாக்குறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் இந்த பேங்கிங் ரிலேட்டட் செக்டர்ஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு கூட கொஞ்சம் நல்ல டைம் பீரியட். அப்படியே இந்த சைக்கியாட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் இவங்களுக்கு கொஞ்சம் நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே இந்த கொஞ்சம் போலீஸ் துறையில எதா இருந்தாலும் நமக்கு வந்து சொசைட்டிக்கு ரிலேட்டடா இருக்காத ஒரு துறையில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, சயின்டிஸ்ட்ஸ் சொல்லலாம். முக்கியமா எதுக்குன்னா 12th ஹவுஸ்ன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அது isolated places, foreign lands, isolated places. 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மறைவு இடம். சோ நமக்கு இந்த உலகத்துக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி தூரமா சயின்டிபிக் லேப்ஸ்ல அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியடா அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இந்த கடகராசிக்காரங்களுக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி ரெமெடி பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் ரெமிடிஸ் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது முக்கியமா உங்களுக்கு மன வகையில பாதிப்புன்றது வரப்போகுது. சிவனுக்கு விளக்கேத்திட்டு வந்து நீங்க ருத்ர கவச்சம் ஒண்ணு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல பண செலவுன்றது அதிகமா ஆகாம பாத்துக்கும். இது இந்த கடகராசிக்காரங்களுக்கான பலன். மத்தபடி கடகராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.